நண்பர்களே, தை அமாவாசை மறுதினம் திருநாங்கூரில் நடக்கக்கூடிய 11 கருட சேவை தரிசனத்தை முன்னிட்டு யாத்திரை வந்திருக்கோம். இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா டிசம்பர் 30. அதில் முதல் ஸ்தலமாக இப்போ காசிக்கு இணையான திருவையாறு ஸ்தலத்தை தரிசனம் பண்ண போகிறோம். இன்னும் 2 நாள் கழிச்சு, அதாவது பிப்ரவரி 2, 3 2 நாள் வந்து இங்கே கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற இருக்குது. அதை முன்னிட்டு அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. பாருங்கள், யாகசாலை, இதான் யாகசாலை பாருங்கள். இன்னும் பூஜை ஸ்டார்ட் பண்ணலை. பாருங்கள், பிரம்மாண்டமான அலங்கார பந்தல். இது பாருங்கள், எவ்வளோ பெரிய யாகசாலை. இந்த முனையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. வாய்ப்பு இருந்ததுன்னா நீங்களும் வந்து பிப்ரவரி 2, 3, 2ஆம் தேதி பரிவார தேவதைகளுக்கும், 3ஆம் தேதி மூலவர் ஸ்ரீ ஐயாரப்பர் அறம்வளர்த்த நாயகிக்கும் கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடக்க போகுது. முன்னேற்பாடு வேலைகள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்குங்க. ஏன்னா இது காசிக்கு இணையான ஸ்தலம். இங்கே தான் அப்பருக்கு சிவபெருமான் திருக்கைலாய காட்சி கொடுத்த ஸ்தலம் இது. தீர்த்த குளம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இது ஒரு மண் தரையாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கருங்கல் பதிச்சிருக்காங்க. பாருங்கள், ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி நல்லா அற்புதமாக பண்ணியிருக்காங்க. நீங்களும் ஐயாரப்பனை தரிசனம் பண்ணிக்கங்க. வாய்ப்பு இருந்தால் கும்பாபிஷேகத்தில் வந்து கலந்துக்குங்க.